கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்திய வேதவசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது இயேசு கிறிஸ்துவே தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவன் தான் இந்த உலகத்தை ஜெயிப்பான் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த உலகத்தை ஜெயிக்கிறவன் இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் விசுவாசிக்க ஜெயிப்பான்னு சொல்லுது. அப்போனா உலகத்தை ஜெயிக்கிறானா எந்த உலகத்தை ஜெயிப்பான்? உலகத்தை ஜெயிக்கிறானா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். உலகத்தை ஜெயிக்கிறானா உலகத்தை காரியங்களை இவன் உலக காரியம் இவனை மேற்கொள்ளாது. அது பொருளாதாரமா இருக்கலாம், பெருமையா இருக்கலாம், பாவமா இருக்கலாம், உலக காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இவனை மேற்கொள்ள முடியாது. இவன் அதில் தோற்று போக மாட்டான். எந்த உலக ரீதியான காரியங்கள் எது வந்தாலும் சரி அதை மேற்கொள்வான். அதை மேற்கொள்ளணும்னா கர்த்தர்ட்ட விசுவாசம் இருக்கும்போது தான் அதை மேற்கொள்ள முடியும். கர்த்தர் அவரோட தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கும் போது அதை மேற்கொள்ளலாம். எப்படி மேற்கொள்ளலாம்? ஏன்னா இயேசு கிறிஸ்து தந்த பிரதான வாக்குத்தத்தமே பரலோக ராஜ்யம் தருவேன். ஸோ பரலோக ராஜ்யத்தை நோக்கி நீங்கள் போகும்போது இந்த பூமியில உள்ள எல்லா காரியமும் நீங்கள் மேற்கொள்வீங்க. எதுவுமே உங்களை மேற்கொள்ள முடியாது. அது கர்த்தர் கிருபை செய்வார். அதுவும் யாரு? தேவனுடைய குமாரனா இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறவன் தான் முடியும். அந்த விசுவாசம் இல்லைன்னா உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, உங்களுக்கு போக வேண்டிய பாதை கிடையாது, பரலோக நிச்சயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த உலக கவலைகளும் உலக காரியங்களும் நம்மளை அப்படியே அமிழ்த்திரும். எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், துக்கங்கள் இருக்கலாம், இது ஒன்று இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் மேற்கொண்டு வரணும்னா தேவனுடைய பிள்ளைகளாக மாத்திரம் மேற்கொள்ள முடியும். அந்த மேற்கொண்டு வர தேவனுடைய பலன் கேட்போம். கண்டிப்பாக தேவன் பலன் தருவார். இந்த பூமியிலுமே எல்லா விஷயம் சாட்சி. அதுக்காக உங்களை எங்கே எந்த விஷயத்துக்குமே உங்களுக்கு கஷ்டத்தோட ஒரு கர்த்தர் பிரியம் கிடையாது, சுத்தமும் கிடையாது. கண்டிப்பாக பூமியில தேவையை சந்திப்பார், எல்லாவற்றையும் தேவை சந்திப்பார். இந்த பூமியை நீங்கள் பூமி ஜெயிப்பீங்க, சாட்சியாக வாழ கிருபை செய்வார். அதுக்கு ஒப்பு கொடுப்போம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த தேவனிடத்தை கொண்டு வர நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.